அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம எழுத்திலக்கணத்துல மெய்யீற்று புணர்ச்சி பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே மெய்யீற்று புணர்ச்சி குறித்து மகர ஈறு வரைக்கும் பார்த்திருந்தோம். மகர ஈர வரைக்கும் ஏற்கனவே சென்ற காணொலியில பார்த்திருந்தோம். இது இரண்டாவதோட தொடர்ச்சி தான் இது. இது முழுக்க முழுக்க நன்னூல் சார்ந்து உருவாக்கப்பட்ட ஒரு காணொலியா இருக்கு. நன்னூல் நூற்பாக்கம் அடிப்படையில உருவாக்கப்பட்ட தொகுப்பா இருக்கு அப்படின்றத பாருங்க. முதல்ல மகரத்துக்கு அடுத்து யகர ஈறு, யகரம், ரகரம், ழகரம், ய ர ழ இந்த மூன்றுக்குமான புணர்ச்சிகளை நம்ம பார்க்க போறோம். மூன்றையும் இறுதியாய் நிலை மொழி இறுதியாய் யகரத்தையோ ரகரத்தையோ ழகரத்தையோ கொண்ட சொற்கள் வரும் பொழுது நிகழக்கூடிய மாற்றங்களை நம்ம பார்க்க போறோம். ய ர ழ முன்னர் க ச த ப அல்வழி இயல்பும் மிகலும் ஆகும், வேற்றுமை மிகலும் இனத்தொடு உரலும் உரழ்தலும் விதிமே. அதாவது இந்த வருமொழியில நிலைமொழி இறுதியில ய ர ழ இவற்றை இறுதியாய் கொண்ட சொற்கள் வந்து வருமொழி முதல்ல கசதப வல்லினத்துல கசதப வந்தால் என்ன நிகழும் அப்படின்னு சொல்லும் பொழுது அல்வழியில அவை இயல்பாகவும் இருக்கும், இயல்பாக அல்லாமல் அவை வந்து ஒற்று மிகுந்தும் வரும். இரண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. தான் இயல்பாக வரக்கூடியதுக்கு ஒரு சான்று போட்டிருக்கேன். வேய் கடிது அப்படின்றது வேய் கடிது, இயல்பாய் ஒற்று மிகாமல் வருகிறது. இதே மெய் கீர்த்தி அப்படின்னு சொல்லும் பொழுது அதுவும் அல்வழிதான். நிலைமொழியில யகரம் இருக்கு, வருமொழியில க இருக்கு, அங்கு என்ன நிகழுது? ஒற்று மிகுது. அப்ப இரண்டுக்குமே வந்து வாய்ப்பு இருக்கு. அந்த சூழல் சார்ந்து ஒருவேளை ஒற்று மிகுந்தும் எழுதலாம், ஒற்று மிகாமலும் எழுதலாம். இரண்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். அடுத்து வேற்றுமையில என்ன நிகழும்? வேற்றுமையில் சில இடங்களில் ஒற்று மிகும். இங்க பாத்தீங்கன்னா தேர் தட்டு தேர் தட்டு அப்படின்னு வருது. சில இடங்களில் உரளும். உரளும் அப்படின்றது வல்லொற்றுக்கு பதிலாய் வல்லொற்றும் வரலாம், வல்லொற்றிற்கு பதிலாய் மெல்லொற்றும் வரலாம். அதுதான் நீங்க பாத்தீங்கன்னா வேய் கூட்டல் குழல் அப்படின்றது வேய்க்குழல் அப்படின்னு சொல்லிட்டு இக்கு அந்த ககர ஒற்று மிக்கும் வரலாம். அப்படி இல்லாம வேய்ங்குழல் அப்படின்னு சொல்லி அந்த ஞ அந்த இங்கு வர மாதிரியும் வரலாம். இரண்டுமே ஏற்புடையதுதான். உரழ்ந்து அப்படின்றது இங்கு உரழ்தல் அப்படின்றது மாறுதல் பொருள்ல வரக்கூடியது. இங்கு அது வல்லொற்றாகவும் இருக்கலாம், இல்ல மெல்லொற்றாகவும் மாறலாம். இரண்டுமே வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். எங்க வேற்றுமையில் யார ழ இந்த மூன்றும் வரும் பொழுது வருமொழியில் கச தப்ப வந்தால் அல்வழியில் இயல்பாகவும் வரலாம், வலி மிகுந்தும் வரலாம். வேற்றுமையில் வரும் பொழுது வலி மிகுந்து வரும், சில இடங்களில் உறழ்ந்து வரும். அதாவது ஒரே சொல்லே வல்லெழுத்து மிகுந்தும் வரலாம், மெல்லெழுத்து மிகுந்தும் வரலாம் அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கடுத்து தமிழ் தாழ், இந்த வார்த்தைகள் அது எப்படி புணரும்? தமிழ் அவ் உறவும் பெறும் வேற்றுமைக்கே தாழும் கோல் வந்து உற மேல் அற்றே. அதாவது தமிழை அடுத்து வருமொழியில் நாற்கணங்கள் வந்தாலும், நாற்கணம்னா என்னன்னு தெரியும் இல்லையா? உயிர்கணம், வன்கணம், மென்கணம், இடைக்கணம். அதாவது உயிரெழுத்து, வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையெழுத்து, எந்த இணை எழுத்து வந்தாலும் அங்கு அகரசாரியை பெற்று வரும். அகரசாரியை அப்படின்னு சொல்லும்போது இப்ப தமிழ் கூட்டல் அரசன் அப்படின்றது தமிழரசன் அப்படின்னு சொன்னா அது இயல்பாக எள்ளும் ஆவும் சேர்ந்தது. அப்படி இல்லாமல் தமிழவரசன் வ அப்படின்றது இங்கு உடம்படுமையா வருது, இரு ஆ வருது, அப்ப அவை வந்து உடம்படுமையை சேர்த்து வருது. அதுதான் வந்து தமிழவரசன், தமிழவளவன் அப்படின்றது. இது மரபு. இன்னைக்கு நம்ம தமிழரசன், தமிழ்வளவன் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆனா இதுதான் வந்து மரபு. தமிழவரசன், தமிழவளவன் அப்படின்னு சொல்லி வரும் அப்படின்னு சொல்லி பாக்குறோம். எங்கு நாற்கணங்களும் தமிழை எடுத்து நாற்கணங்களும் வந்தால் அது வந்து அகரசாரியை பெற்று வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதற்கடுத்து தாழ் என்ற சொல், தமிழ் நம்ம பார்த்துட்டோம். தாழ், தாழ் என்ற சொல்லை அடுத்து கோல் அப்படின்ற சொல் வந்தால் அங்கு அகரசாரியை பெற்று வரும். எல்லா இடத்திலும் தாழ் வந்து அகரசாரியை பெற்று வராது. இப்ப தமிழ் போல நாற்கணங்களிலும் பெற்று வரும்னா இல்ல, அது கோல் என்ற சொல் வரும் பொழுது மட்டும் தமிழக்கோல், மன்னிக்கணும் அங்க தப்பா இருக்கு, தாழக்கோல் அப்படின்னு சொல்லி வரும். தாழக்கோல் என்று மாறி வரும் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்தது கீழ் என்ற வார்த்தை எப்படி புணரும்? கீழ் என்ற வார்த்தை கீழின் முன் வன்மை விகற்பமும் ஆகும். விகற்பம் அப்படின்னு சொல்றது இங்கு மிகுந்தும் வரும், மிகாமலும் வரும், இயல்பாகவும் வரும், இல்ல வல்லொழுத்து மிகுந்தும் வரும். அதுதான் விகற்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதான் உறழ்ந்து அப்படின்ற வார்த்தையால குறிக்கப்படுது. வருமொழி முதலில் வல்லினம் வர உறழ்ந்து வரும். எது? கீழ். எப்படி அப்படின்னா கீழ்கூட்டல் குலம் அப்படின்னு சொல்லும்போது கீழ்குலம் அப்படின்னு சொல்லலாம், கீழ்குளம் அப்படின்னு சொல்லி இக்கு மிக்கும் வரலாம். இரண்டுமே ஏற்றுக்கொள்ளப்பட்டதுதான். அதுதான் வந்து விகற்பம் அப்படின்னு சொல்லால் நன்னூலார் குறிக்கிறாரு. அடுத்து லகரம் லகரம் இரண்டும் வந்து எப்படிப்பட்ட மாற்றங்களை பெற்று வரும்? இந்த இரண்டு எழுத்துக்கும் பொதுமையா இருக்கக்கூடிய விதிதான் நம்ம இப்ப பார்க்க போறது எல்லாமே. வருமொழி முதலில் வல்லினம் வர வேற்றுமையில் ல ல இரண்டும் வந்தா அந்த இரண்டும் என்னவாக மாறும் அப்படின்னா ட ராவாக மாறும். டாவாகவோ ரகரமாகவோ, டகரமாகவோ ரகரமாகவோ தெரியும். கல் கூட்டல் குறிது அப்படின்றது கல் குறிது அப்படின்னு சொல்லி கற்குரிது அப்படின்னு சொல்லி வரலாம். இது அல்வழியில், அல்வழியில் கற்குரிதுன்னு வரலாம். வேற்றுமையிலும் அதேதான் கற்குகை அப்படின்னு வரலாம். அதாவது வேற்றுமையா இருந்தாலும் அல்வழியா இருந்தாலும் இது இரண்டிலுமே வந்து அந்த லகரம் டகரமாகவும் லகரம் ரகரமாகவும் மாறும். லகரம் டகரமாகவும் லகரம் ரகரமாகவும் மாறும் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். எங்க வருமொழியில் வல்லினம் வரும் பொழுது, நிலைமொழியில ல ல வந்து வருமொழியில் வல்லினம் வரும் பொழுது லகரம் டகரமாகவும் லகரம் ரகரமாகவும் மாறும். இதுவே வருமொழியில் மெல்லினம் வந்தது அப்படின்னா அதுவும் வேற்றுமை அல்வழி, வேற்றுமை புணர்ச்சியா இருக்கலாம், அல்வழி புணர்ச்சியா இருக்கலாம், இரண்டிலும் வருமொழியில் மெல்லினம் வந்தது அப்படின்னா லகரம் நகரமாகவும் லகரம் நகரமாகவும் பிரியும் அப்படின்றத பார்க்கிறோம். கண் கூட்டல் நெறிந்து அப்படி, கல் கூட்டல் நெறிந்து அப்படின்றது கண்ணெறிந்து அப்படின்னு மாறுது. முள் கூட்டல் நெறிந்தது அப்படின்றது முன்னெறிந்தது அப்படின்னு சொல்லி மாறுது. ஒருவேளை வல்லினம் வருமொழியில் வரும்பொழுது லகரம் டகரமாக மாறும், மெல்லினம் வரும் பொழுது லகரம் நகரமாக மாறும். அதே மாதிரிதான் லகரம் வந்து வருமொழியில் வல்லினம் வந்தால் ரகரமாக மாறும், மெல்லினம் வந்தால் நகரமாக மாறும், தன்னகரமாக மாறும் அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கடுத்து வருமொழியில இப்ப நம்ம வல்லினம் பார்த்தோம், மெல்லினம் பார்த்தோம். வருமொழியில் இடையினம் வரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது இயல்பாக புணரும். வேற்றுமை புணர்ச்சி அல்வழி புணர்ச்சி இரண்டிலுமே இயல்பாக புணரும், எந்த மாற்றத்திற்கும் உட்படாமல் இயல்பாக புணரும் அப்படின்றத பார்க்கிறோம். இதுவே வருமொழியில தகரம் வந்து இந்த லகரமானது தனிக்குறிலை அடுத்து வருது. இந்த லகரமானது லகரமோ லகரமோ இரண்டுமே தனிக்குறிலை அடுத்து வந்து வருமொழியில் தகரம் வரும் பொழுது கல் கூட்டல் தீது என்பது கக்ரீதாக மாறுகிறது. அங்கு ஆயுதம் வந்து அந்த தகரம் வந்து ரகரமாக மாறுகிறது. அதே மாதிரி கல் என்பது ஆயுதம் பெற்று ஆயுதமாக இல் வந்து ஆயுதமாக மாறுகிறது, தகரம் வந்து டகரமாக மாறுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். கல் குறிது என்பது கக்ரீதாகவும் முள் தீது என்பது முக்தீதாகவும் மாறுகின்றது. எங்க இந்த லகரமோ லகரமோ தனிக்குறிலை அடுத்து வந்து வருமொழியில் தகரம் வரும் பொழுது இந்த மாற்றம் நிகழ்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். அதற்கடுத்து வருமொழியில தகரமை வருது. ஆனா இது வந்து தனிக்குறில், நம்ம முன்னாடி பார்த்தது தனிக்குறில்ல, தனிக்குறில் அல்லாமல் தனி நெடிலையோ அல்லது தொடர்மொழியாகவோ வரும் பொழுது அங்கு என்ன மாற்றம் நிகழும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ வேல் கூட்டல் தீயன் என்பது வேடியன் அப்படின்னு சொல்லி மாறுது. அதாவது வருமொழியில் வல்லினம் வரும் பொழுது அது தகரமாக மாறுகிறது.
மெல்லினம் வரும் பொழுது நகரமாக மாறுகிறது. மெல்லினம் கூட சொல்ல முடியாது, நகரம், நகரத்தில் வரும் பொழுது, தன்னகரம் வரும் பொழுது அந்த லகரம் வந்து நகரமாக திரிகிறது அப்படின்றத பார்க்கிறோம். வேல் கூட்டல் தீயன்றது வேடியன் அப்படின்னு மாறுது. வேல் கூட்டல் நல்லன் அப்படின்றது வேணல்லன் அப்படின்னு வருது. இந்த நகரமாய் மாறுவது என்பது எங்க நிகழுது? வருமொழி முதல்ல தன்னகரம் வரும் பொழுது மட்டும் நிகழ்கிறது அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்ததா அடுத்து இனி வரக்கூடியதெல்லாம் லகரத்தை இறுதியாக கொண்ட சில சொற்கள் எப்படியெல்லாம் புணரும் அப்படின்றத பார்க்கிறோம். வல் அப்படின்ற சொல், இந்த வல் என்ற சொல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அது வந்து வட்டாடக்கூடிய சூதாடக்கூடிய கருவி. இப்போ சூது விளையாட்டு விளையாடும் பொழுது அந்த சூதை வந்து நிர்ணயிக்கக்கூடிய அந்த கருவி, அந்த கருவியை குறிக்கக்கூடிய அந்த வல் என்ற சொல் எப்படியெல்லாம் புணரும் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த கருவி வந்து இரு வகையிலும், அதாவது அல்வழி வேற்றுமை இரு வகையிலும் புணரும் பொழுது பொதுவாய் உகரச்சாரியை பெற்று வரும். எந்த சொல்லோடு புணரும் பொழுதும் உகரச்சாரியை பெற்று வருகிறது. வல் கூட்டல் கடிது வல்லுக்கடிது அப்படின்னு மாறுது. இதுவே நாய், பலகை இந்த மாதிரியான சில பெயர்களோடு புணரும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அகரச்சாரியையும் உகரச்சாரியையும், உகரசாரியை எல்லா இடத்துலயும் உகரசாரியை பெற்று வருது, அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா அந்த பலகை, நாய் மாதிரியான குதிரை அந்த மாதிரி சில சொற்களோடு புணரும் பொழுது மட்டும் அது அகரச்சாரியையும் பெற்று வரலாம். உகரச்சாரியை பெறாமல் இருக்காது, உகரச்சாரியையும் இருக்கும், அகரச்சாரியையும் பெற்று வரும். வல் கூட்டல் பலகை, அங்க அகரம் சேர்ந்து வல்ல பலகை அப்படின்னு எழுதலாம், வல்லு பலகைன்னு எழுதலாம். அதேதான் நாயும், வல் கூட்டல் நாய் வல்ல நாயினும் எழுதலாம், வல்லு நாயினும் எழுதலாம் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்ததா நெல், செல், கொல், சொல் இந்த மாதிரியான இந்த நான்கு சொற்களும் இதை அடுத்து வல்லினம் வருது அப்படின்னா அது அல்வழி புணர்ச்சியா இருக்கலாம், இல்ல வேற்றுமை புணர்ச்சியா இருக்கலாம். இரண்டு புணர்ச்சியிலும் வருமொழியில் வல்லினம் வரும் பொழுது லகரமானது ரகரமாக திரிகிறது. நெல் கூட்டல் கடிது நெற்கடிது அப்படின்னு மாறுது. சொல் கூட்டல் புதிது சொற்புதிது அப்படின்னு சொல்லி மாறுது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த நெல், செல், கொல், சொல் இந்த சொற்கள்ல வருமொழியில் வல்லினம் வரும் பொழுது இந்த நான்கு சொற்கள்ல இருக்கக்கூடிய லகரம் என்னவா மாறுது? ரகரமாக திரிகிறது அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து இல் என்ற சொல், இல் என்பது இல்லை அப்படின்ற அந்த இல்லாமை, அதை குறிக்கக்கூடிய சொல் தான் இது. ஐசாரியை பெற்று வரலாம், ஆகார சாரியை பெற்று வரலாம், இரண்டும் இல்லாமல் இயல்பாகவும் புணரலாம். மூன்று வகையில இல் என்ற சொல் வருகிறது. ஐசாரியை பெற்று இல்லை, இல் கூட்டல் பொருள் இல்லை பொருள் அப்படின்னு வருது. அது அந்த இல்லை பொருள் வந்து சில நேரங்களில் ஒற்று பெற்றும் வரலாம், அந்த வல்லினம் மிக்கும் வரலாம், மிகாமலும் வரலாம். அடுத்து ஆகாரச்சாரியை பெற்று வருகிறது. அங்கு வல்லற்று மிக்குதான் வருது. இல் கூட்டல் பொருள் இல்லா பொருள் அப்படின்னு சொல்லி மாறுது. சில நேரங்களில் அது இயல்பாகவும் புணர்வதற்கு உரியது. இல் கூட்டல் பொருள் இல் பொருள் அப்படின்னும் எழுதலாம். இந்த இல் என்பது எது? இல்லை என்பதை குறிக்கக்கூடிய சொல். இந்த சொல் வந்து ஐசாரியை பெற்று வரலாம், ஆகாரசாரியை பெற்று வரலாம், இயல்பாகவும் புணரலாம் அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து புல் வள் இந்த இரண்டு வார்த்தைகளும் வேற்றுமையும் சரி அல்வழியிலும் சரி இரண்டிலுமே வரும் பொழுது அது என்ன பெற்று வருது? உகரச்சாரியை பெற்று வருது. இது எல்லாமே தொழிற்பெயருக்குரிய பொதுவானதா இருக்கு. உகரச்சாரியை பெற்று வருகிறது. புல் கூட்டல் கடிது புல்லுக்கடிது, வள் கூட்டல் கடிது வள்ளுக்கடிது அப்படின்னு சொல்லி உகரச்சாரியை பெற்று வருகிறது அப்படின்றத பார்க்கிறோம். அடுத்து வகர ஈறு வரும் பொழுது என்னவெல்லாம் நிகழ்கிறது என்பதை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி.